Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சுவையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். என்னென்னு பார்த்தா வாழைப்பூ வடை தான். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வாழைப்பூ நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுமே நிறைய பேர் வாழைப்பூ வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க, துவர்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்த மாதிரி வடையாக செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்கும்போது அந்த துவர்ப்பு அதில் இருக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வாழைப்பூவை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பொரியல் சாப்பிட்றது பிடிக்காது துவர்ப்புங்கிறனால. நம்ம அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, வாழைப்பூவை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வாழைப்பூவில் வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து அதில் உப்பு சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் தேவையான அளவு, நம்ம எவ்வளோ பேருக்கு செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து ஊற வச்சு ஒரு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதன் பிறகு கொர கொரன்னு ஒரு 2 ஓட்டு ஓட்டினோன்னாக்கா கொர கொரப்பாக அரைச்சிரும். முருங்கைக்கீரை தேவையான அளவு நான் உருவி எடுத்திருக்கேன். ஒரு 10 கொத்து நான் எடுத்துகிட்டு வந்தேன், அதை எல்லாமே உருவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் ஒன்று பெரிய கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். 7 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வாழைப்பூ நல்லா வணங்கி எடுத்து எடுத்து வச்சாச்சு, ஆற விட்டு வச்சுருக்கேன். பெரிய ஜீரகம் சின்ன ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் எண்ணெய் குடிக்காது, கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் வடை வந்து. அதனால் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த கடலைப்பருப்பு அரைச்சது கூடவே முருங்கைக்கீரையையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வாழைப்பூ வதக்குனது அது கேரட்டு, அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் வந்து செரிமானத்துக்காக ஆட் பண்ணிக்கணும். பெரிய சீரகம் சின்ன சீரகம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நம்ம பருப்பு வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோன்னா கொஞ்சம் அந்த வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நல்லா ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம 2 ஓட்டு ஓட்டினோன்னா தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக பொல பொலன்னு இருக்கும். ஏன்னா தண்ணி அந்தளவுக்கு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு எண்ணெய் ரொம்ப குடிக்காது. மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக காரத்துக்காக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஒரு ஸ்பூன். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன குட்டி குட்டியாக உருண்டையாக கையில் உருட்டிட்டு நல்லா தட்டி போட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து சிம்லேயே தான் வேகும்போது நம்ம வச்சுக்கணும் ஸ்டவ் வந்து. ஏன்னா ஹை ஃப்ளேமில் நம்ம வச்சுருந்தோம்னாக்க நடுவில் வந்து வேகாது. வெளியில் பார்த்தா டக்குன்னு கலர் வெந்த மாதிரி மாறிடும், ஆனால் நடுவில் வெந்திருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து மேக் பண்ணணும் வடை வந்து.
அப்போ தான் எல்லாமே ஈவனாக உள்ள வெளியில் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம எப்படி சொல்கிறது, குழம்புலையும் வந்து வடகறி மாதிரி மேக் பண்ணலாம். குழம்புலையும் கிரேவி டைப்பில் இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கலாம், இடியாப்பத்துக்கு தொட்டுக்கலாம், அது மாதிரியும் இது பண்ணிக்கலாம். மதியம் வந்து நம்ம லஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம லஞ்சுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சைடிஷ் மாதிரி வச்சும் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள் பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த வடை. கொஞ்சமாக வத்த குழம்பு வந்து இருந்தது. ஸோ அதை வந்து மதியத்துக்கு ரைஸ் கூட வத்த குழம்பு வச்சு இந்த வடை சைடிஷாக வச்சுட்டு தான் சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது வடை. வந்து ரெண்டு மெத்தடில் வந்து வாழைப்பூ செய்யலாம். ஒன்று, வாழைப்பூவை வந்து இட்லி பானையில் வச்சு அவிச்சிட்டு மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதை கடலப்பருப்பு கூட மிக்ஸ் பண்ணி செய்யலாம். இன்னொரு மெத்தட் வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வாழைப்பூவை வணக்கி எடுத்துட்டு அதை கொஞ்சம் வணங்கினதுக்கு அப்புறம் கடலப்பருப்பு கூட சேர்த்து இந்த ரெண்டு மெத்தடில் வாழைப்பூவோட செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.